Chhatrapati Sambhaji நகரில் செயல்பட்டு வரும் கோபிகா ஜுவல்லர்ஸிற்கு வந்த வயதான தம்பதி நகை வாங்குவதற்காக சென்றிருக்கின்றனர். அப்போது கடையில் இருந்த பணியாளர்கள் காசு கேட்டு வந்திருப்பார்கள் என எண்ணிய போது வயதான முதியவர் தனது மனைவிக்கு நகை மற்றும் தாலி வாங்க வந்ததாக கூறி தனது கையில் வைத்திருந்த ஆயிரத்து நூற்று இருபது ரூபாயை கொடுத்து தாலி நகையை கேட்டிருக்கிறார். அப்போது பணியாளர்கள் கொடுத்த பணத்திற்கு தாலி நகை வராது என கூறி முதியவரை வெளியே அனுப்ப முற்பட்ட போது இதனை சிசிடிவி மூலமாக பார்த்து கொண்டிருந்த உரிமையாளர் தம்பதி அருகே வந்து விசாரித்திருக்கிறார். அப்போது தம்பதியின் காதலையும் அன்பையும் கண்டு நெகிழ்ந்த கடை உரிமையாளர் அவர்களிடமிருந்து வெறும் இருபது ரூபாயை மட்டுமே வாங்கிக் கொண்டு அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கியதோடு விலை உயர்ந்த நகையை பரிசாக கொடுத்திருக்கிறார்.